Hello friends, welcome to my channel. ரகசியமானது காதல் எபிசோட் ஃபோர். எபிசோட் ஃபோரோட ஸ்டார்டிங்கில் ஒரு கார்ட்டூன் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அப்படியே அந்த கார்ட்டூன் கேரக்டர் எதேதோ திங்க் பண்ணிட்டு இருக்க, it's up to you, it's down to you அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த உலகத்தில் எப்படி வேணாலும் இருக்கலாம், அப்படியே நம்ம பொறுத்த வரைக்கும் மாறி மாறி வரும், ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே up to you down to யூங்கிற அந்த டைலாக் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த டைலாக் அப்படி ஓடிக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா டம்முன்னு பெட்லேருந்து கீழே விழுகிறான். அது வேற யாரும் இல்லை, நம்ம வாங்குதான். அம்மா இடுப்பு போச்சே கை போச்சேங்கிற மாதிரி அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்க அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஓ இவ்வளோ நேரம் நம்ம கார்ட்டூன் வேர்ல்டுக்குள்ளே இருந்தோமா, இப்போ தான் ரியல் வேர்ல்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்படியே எந்திரிக்கிறான். பட் நேற்று நைட்டு அடித்த மப்பு அப்படியே தலை சுற்றுது போல், ஐயோ தலை வலிக்குதேங்கிற மாதிரி தலையில் கை வச்சுட்டே தான் எந்திரிக்கிறான். அவனால் சுத்தமாக முடியவே இல்லை. ஸ்கூலுக்கு வேறு போகணுமே என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி போய் அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே ரெடி ஆகலான்னு போகிறான். நான் ரொம்ப குடிச்சிட்டேன் போல், அதனால தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ரெஸ்ட் ரூம் போய் குளிச்சு ரெடி ஆகி சார் அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு வர ஆப்போசிட்டில் டியானும் கரெக்டாக வரான். டியான் அப்படியே இவனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே குட் மார்னிங் அப்படின்னு சொல்ல, டியானா இவனுக்கு குட் மார்னிங் சொல்கிறான்னு இவனுக்கே ஷாக்காக இருக்குது. வாங்க ஒரு மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்க என்னால் நம்பவே முடியல, நேற்று நைட்டு என்ன தான் நடந்திருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்க, நீ வரலையா வா ஏன் யோசிச்சிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி டியான் கேட்க அப்போ தான் ஞாபகம் வருது நேற்று இவன் பண்ண கூத்தெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று கண்ணு முன்னாடி வந்துட்டே இருக்க, ஐயோ நானா இது பண்ணேங்கிற மாதிரி ஷாக் ஆகி டக்குன்னு டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிட்டான். இவன் உள்ளே போனோடனே டியானுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இவன் பாட்டுக்கு வந்தான் அவன் பாட்டுக்கு போயிட்டான் என்னாச்சுன்னு ஒன்றும் புரியலையேன்னு சரி ஓகேன்னு வேகமாக மொபைல் எடுத்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு ஒரு மெசேஜ் ஒன்று இவனுக்கு பண்ணுறான். இவனுக்கும் மெசேஜ் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இதுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு வாங்கக்கு ஒன்றுமே புரியல, யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் எனக்கு லைட்டாக வயிறு சரியில்லை அதனால தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். பேசாமல் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி இந்த ரூம்குள்ளேயே ஸ்டே பண்ணுற மாதிரி சான்ஸ் கிடச்சிச்சின்னா இங்கேருந்து போகவே மாட்டேன், இங்கேயே அப்படியே நின்றுக்கலாம், எப்படி இதை ஃபேஸ் பண்ண போகிறேன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வாங்குக்கு கடுப்பாக இருக்குது. அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு கீழே வந்துட்டே இருக்க கீழே அம்மா டியானுக்காக எக் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாஃப் பாயில் மாதிரி இருக்குது. இதை சாப்பிடுன்னு சொல்ல, அம்மா என்னம்மா ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் நல்லா குக் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக வாங்க அப்படின்னு நடந்து வந்துட்டே இருக்கான். டியான் கிட்ட நைட்டு பேசினது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணால் நம்ம சொல்லியிருப்பான்ல, அது யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க, ஆ வாங்க நீ வந்துட்டியா உட்கார் உனக்கும் நான் எக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே அந்த பக்கம் போகிறாங்க. Thank you ஆண்டின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க அங்கே உட்காந்துருக்கான். நீ இப்படி பொலைட்டாக இருக்கணும்னு அவசியமே இல்லை, வெயிட் பண்ணு நான் உனக்கு குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே அந்த பக்கம் போக டியான் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க அந்த ஆஃப் பாயில் எக் அவன் சாப்பிட்லன்னு தெரிஞ்சு அதை சாப்பிட்லான்னு எடுத்து வாங்க அப்படியே வாயில் வச்சுட்டான்.
ஒரு பைட்டுக்கு அடித்த உடனே அவனுக்கு சுத்தமாக அது பிடிக்கவே இல்லை. இது என்னடா இப்படி இருக்குங்கிற மாதிரி அவன் பிளேட்லேயே திரும்ப வச்சுட்டு ஐயோ நல்லாவே இல்லைங்கிற மாதிரி மூஞ்சியோட ரியாக்ஷன் எல்லாம் அப்படியே மாறிடுச்சு. பக்கத்தில் இருக்க பால் எடுத்து அப்படியே மடமடன்னு குடிக்கிறான். சுத்தமாக அந்த எக்கு அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இவனுக்கு பிடிக்கலங்கிறது டியானுக்கும் தெரியுது. டியான் சிரிச்சுக்கிட்டே அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க, அட பாவி முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியது தானே அப்படின்னு நினைக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்க, சரி ஓகே இந்தாங்க உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் எக்கு நல்லா பாயில் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி அங்கே வைக்க, அந்த எக்கை பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் மூஞ்சி மூஞ்சியை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே சாப்பிட்டா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு, ஆமாம் எனக்கு ஸ்கூல் சீக்கிரம் போகணும் இன்னைக்கு, நான் வரேன்னு சொல்லிட்டு டியான் அப்படியே எந்திரிக்க, டியான் நில்லு நில்லு, எங்கே போகிற, சாப்பிடாமே போகிற, வெயிட் பண்ணு, வாங்க வந்துடுவான் ஒன்றா போ அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேணாம், நான் கிளம்பிக்குவேன் தனியாகவே அப்படிங்கிற மாதிரி வாங்க பார்த்துட்டே இருக்க, இதை கேட்டோடனே டியான் அப்படியே போனவன் ஒரு செகண்ட் நின்றுட்டு இவனுக்காக வெயிட் பண்ண, சரி ஆண்டி எனக்கும் வயிறு ஃபுல்லாகிடுச்சு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். டேய் ரெண்டு பேரும் சாப்பிடாம போகிறீங்க, அதாவது ஹாஃப் பாயில் போட்டு கொடுத்தேன் பிடிக்கல, இப்போ குக் பண்ணி கொடுத்தாலும் பிடிக்கல, ஏன்டா என் சாப்பாடு பிடிக்கலங்கிற மாதிரி அந்த ரெண்டு எக்கையும் எடுத்து அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ஆண்டி. இவங்க ரெண்டு பேர் வேகமாக அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டே இருக்க, ஃபஸ்ட்டு டியான் போகிறான். பின்னாடி அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க வரான். அங்கே இருக்க ஒரு சின்ன செவுரு மாதிரி இருக்குது, அதில் திட்டு மாதிரி இருக்கும்ல, அதில் அப்படியே நடக்க ட்ரை பண்ணிட்டே வர, நீ ஸ்ட்ரைட்டாக நடந்து வா அப்படின்னு சொல்லி டியான்னு சொல்ல, காதில் ஹெட்ஃபோன் போட்டிருக்கான், ஒன்றும் கேட்கல. என்ன சொல்கிற, நேற்று நைட் நடந்தது நீ மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி டியான் அவனை பார்க்க, நேற்று நைட்டா, நேற்று நைட் என்ன நடந்தது அப்படியே வாங்கி யோசிச்சு பார்க்குறான். நேற்று நைட்டு நடந்ததெல்லாம் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் மாதிரி. நான் வீட்டுக்கு போகிறேன் போ அப்படின்னு சொல்லி போக, ஏய் நீ தப்பான பக்கம் போகிறேன்னு டியான்னு சொல்கிறான். தப்பான பக்கம் போகிறேன்னா அது எனக்கு தெரியும், நான் வேணும்னு தான் இப்படி பண்ணுறேன், நான் உன்னை டெஸ்ட் பண்ணேன் அவ்வளோதான், இதுதான் உண்மை, உண்மையாகவே எனக்கு தெரியும் சரியா, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் உண்மை இதுதான், நீ வேணா உன் ஃபோனில் வீடியோ எடுத்துக்கோ, நான் நடந்து போகிறத நான் கரெக்டாக நடப்பேன், ம் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணு ரெக்கார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க அவனை பார்த்துட்டே இருக்க, உண்மையாக தான் சொல்கிறியாங்கிற மாதிரி டியான் அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெக்கார்ட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, சரி ஓகேன்னு உண்மையாகவே அவன் ஃபோன் எடுத்து அப்படியே ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். ஏய் உண்மையாக ஸ்டார்ட் பண்ணிட்டியா, ம் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, பாரு நான் ஸ்ட்ரைட்டாக நடக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக நடக்கிறேங்கிற பேரில் அப்படியே ஒரு காலை சாய்ச்சி சாய்ச்சி ட்ரிங்க் பண்ணி மட்டையாகி நடக்கிற மாதிரி நடந்துகிட்டே இருக்கான். பாத்தியா இப்போ நான் எப்படி நடந்தேன், நான் நேராக தானே நடந்தேன்னு சொல்ல, நீ உண்மையாகவே ரைட்டாக தான் நடந்தியா, ஸ்ட்ரைட்டாக தான் போறியா, ம் ஆமாம், நீ வேணா என் பக்கத்தில் வந்து நின்று பாரு, நீ என் கூட நடந்து பார்த்தனா தெரியும், வா வா பக்கத்தில் வா பக்கத்தில் வான்னு டியான் அப்படியே அவனை கூப்பிட்டு டியானை வாங்க கூப்பிட்டுட்டே இருக்கான். சரி ஓகேன்னு டியான் அப்படியே மெல்ல மெல்ல வீடியோ எடுத்துகிட்டே அவன் பக்கத்தில் போய்கிட்டே இருக்கான். ம் இப்போ நீ நட பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் அப்படியே அவன் ஃபேஸ் கிட்ட கொண்டு போக, வாங்க ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க, ம் நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டு அப்படியே அவனோட ஷோல்டரில் அப்படியே சாஞ்சிக்கிறான். ஷோல்டருக்கு கீழே அப்படியே அவன் சாஞ்சிட்டு கண்ணை மூடிட்டு இருக்க, டியானுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கான். இவன் அப்படியே அவன் மேலே சாஞ்சிட்டு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்கவும் டியானுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. டியான் எதுவுமே பேசல, டோட்டல் அப்படியே சைலண்ட்டாக சார் அப்படியே அமைதியாக இருக்க, இவன் அப்படியே படுத்துகிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் இவனும் எதுவுமே பேசல. ரெண்டு பேர் அப்படியே அமைதியாகவே இருக்க அப்படியே ஒரு மாதிரி வாங்குக்கு கொஞ்சம் லைட்டாக தெளிகிற மாதிரி இருக்கும் போல், விட்டால் தூங்கிடுவான் போல். அப்படியே அவன் ஷோல்டர்லேயே படுத்து அந்தளவுக்கு அமைதியாக இருக்க, இப்போ என்ன பண்ண சொல்கிற, நான் ரெக்கார்ட் பண்ணவா பண்ண வேணாமான்னு சொல்லி கேட்க, ஆ எனக்கு தெரியும் நீ ரெக்கார்ட் பண்ண, ஆனால் இப்படி ரெக்கார்ட் பண்ணாத வேறு மாதிரி பண்ணுன்னு சொல்லி அப்படியே ஏறி போய் உப்பு மூட்டை ஏறுவாங்கள்ல அந்த மாதிரி ஏறிட்டு உன் ஃபோனை கொடு, இப்படி பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும், இப்போ நீ நேராக நட, நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன், போ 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 அப்படின்னு சொல்ல அப்படியே டியான் அவனை தூக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்கான். ஏய் அமைதியாக வாடா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்க, ஏ ஏ நான் வர வரேன், நீ எப்படி ஸ்ட்ரைட் லைனில் நடக்கணும் அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லி இவன் இவ்வளோ அலும்பு பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறான் டியான். உனக்கு ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்லையா, நீ என்ன ஸ்ட்ரைட் லைனில் நடந்தில அதை மறந்துட்டியான்னு சொல்லி கேட்க, அது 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 வந்து அது என்ன சொல்கிறது நானா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசவே இல்லை. எனக்கு லைட்டாக வயிறு வலிக்குதுன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே இந்த அப்படின்னு சொல்லி ஒரு குட்டியாக ஒரு இஞ்சி மரப்பா மாதிரி இருக்குது, இது சாப்பிடு இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல, இதுவா இது எதுக்கு, என் அம்மாவோட சாப்பாடு இப்போ தானே சாப்பிட ஆரம்பிச்சிருக்க, கண்டிப்பாக இது உனக்கு தேவைப்படும், ஸோ இது சாப்பிடலாம் நீ அப்படின்னு சொல்ல, என்னது என்ன சொல்கிற, ஆன்ட்டி சாப்பாடு நல்லா தானே இருக்குது, ஆன்ட்டியா இது கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி டியான் கிட்ட கேட்க, ஆமாம் ஆமாம் இது நீ சாப்பிடு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டில அவங்க பண்ணது அப்போவே உனக்கு தெரிஞ்சிருக்குமே சாப்பாடு எப்படி இருக்குன்னு, இந்தா இந்தா அவங்க இதை உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க சாப்பிடு அப்படின்னு சொல்ல அமைதியாகவே நின்றுட்டே இருக்கான். நேற்று நேற்று திடீர்னு என்கிட்ட நீ ஒன்று சொன்ன, எதுக்காக சொன்ன, என் கூட க்ளோஸ் ஆக ட்ரை பண்ணுறேன்னு, அது உண்மைதானான்னு சொல்ல, ஸோ உனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, பட் உனக்கு என் கூட க்ளோஸ் ஆக விருப்பம் இல்லை கரெக்டாக அப்படின்ட்டு ஏன்னு கேட்க, நான் ஒன்றும் அப்படி மீன் பண்ணவே கிடையாது, ஸோ அப்போ இதை நீ வாங்கிக்க, இதை நீ வாங்கிக்கிட்டா நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்ல அப்படியே வாங்கலான்னு வரான். நீ இதை உன்கிட்ட நான் கொடுக்கணுன்னா ஸ்ட்ரைட்டாக நடந்து பாரு அப்போ தான் தருவேன்னு சொல்ல, ஏய் நீ என்கிட்ட விளையாண்டே இருக்கேன்னு சொல்ல, சரி இந்த அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போட்டுட்டு அப்படியே டியான் போக அதை வாங்கிட்டு அவன் கூட வந்துட்டே இருக்கான். நீ எப்பயுமே இப்படியே தான் நடந்துகிட்டே இருப்பியா, உனக்கு ஏன் இப்படி இருக்க அதுவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டே அப்படியே கிளாஸ்க்குள்ளே வர வந்து பார்த்தா அங்கே இங்கிலீஷ் மேம் இருக்காங்க. ஏன் ரெண்டு பேரும் லேட்டாக வரீங்கன்னு சொல்லி கேட்க அங்கே எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இருக்காங்க. ஏன்டா மேம் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டாங்கன்னு சொல்ல, போ போ போய் உட்காருங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் வேக வேகமாக போய் அப்படியே போய் உட்காந்துட்டாங்க அவங்களோட டேபிளில். எல்லாருமே வந்திருக்காங்க, பட் இவங்க தான் லேட்டு போல். திடீர்னு பார்க்க, ஏய் கொஸ்டின் வ எழுதிட்டியா இல்லையாடான்னு சொல்லி அங்கே வாங்க கேட்க காவு சொல்கிறான், இல்லைடா நான் இன்னும் எழுதவே இல்லை, யாரோ என்னை போட்டு கொடுத்துட்டாங்க போல், ஸோ சுத்தமாக முடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே மேம் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிகிட்டே இருக்க, யாருன்னு மட்டும் தெரிஞ்சது இன்றைக்கி அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, அமைதியாக இருடா, லவ்வும் அமைதி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி வாங்க சொல்ல, ஆக்சுவலி போட்டு கொடுத்ததே வாங்க தானே, ஸோ எழுதாதவங்களாம் எந்திரிங்கன்னு சொல்லி மேம் ஒரு பக்கம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
மேம் சொல்கிறாங்க, நான் செக் பண்ணலனாலும் யார் ஹோம்ஒர்க் பண்ணலங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியும். ஏ காவ் எந்திரிடா அப்படின்னு சொல்ல காவ் அப்படி படுத்திருக்கான். ஒழுங்காக எந்திரிச்சு நில்லுன்னு சொல்லி டேபிளில் ஒரு தட்டு தட்ட, எங்கே உன் டெஸ்ட் பேப்பரை கொடுன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் மேம்னு அடிச்சு பெருசாக இதாட்ட காட்டுறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை. அப்புறம் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும், யாரெல்லாம் செஞ்சுருப்பாங்க யாரெல்லாம் ஹோம்ஒர்க் செய்ய மாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு செக் பண்ணவே வேணாம்னு நினைக்கிறது வாங்கோட பேப்பர் தான். கண்டிப்பாக அவன் ஹோம்ஒர்க் பண்ணியிருப்பான்னு பேப்பர் எடுத்து பார்த்தா பேப்பர் ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. அட பாவி, உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சேன், கடைசியிலே என்ன நீ ஏமாற்றிட்டியேங்கிற மாதிரி டீச்சர் அப்படியே வாங்க பார்த்துட்டே இருக்க, உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது, ம் என்ன மாதிரி இருக்குது, ஏன் நில்லு அப்படின்னு சொல்லி ஒரு கற்று கத்த அவனும் அப்படியே பயந்து போய் எந்திரிச்சு நின்றுட்டான். ஸோ டீச்சர் எல்லாரையும் சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் யார் யார் ஹோம்ஒர்க் பண்ணலான்னு நான் செக் பண்ண மாட்டேன், நீங்களே எந்திரிச்சு ஒழுங்காக வெளியே போய் நின்றுங்க, ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க, போங்க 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி ஓகேன்னு சொல்லி ஹோம்ஒர்க் பண்ணாத எல்லாருமே போயிட்டாங்க. அந்த கிளாஸில் பாதி பேர் அப்படியே போயிட்டாங்க. எல்லாரும் போயிட்டே இருக்க அடுத்து டியானை தான் காட்டுறாங்க. ஆக்சுவலி டியான் அப்படியே அமைதியாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க, வெளியே போய் நின்னவங்களாம் வேக வேகமாக ஹோம்ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி வாங்க மட்டும்தான் பண்ணுறான், மற்றபடி காவு சும்மா சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். நினச்சேன்டா, நினச்சி கூட பார்க்கல இப்படி என்னை பிடிச்சி வெளியே நிற்க வைப்பாங்கன்னு, என்னன்னே புரியலன்னு சொல்லி அமைதியாக அப்படியே காவு புலம்பிட்டே நிற்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் நம்ம டியான். டியான் அவனோட பேப்பர் ஓப்பன் பண்ணுறான். ஃபஸ்ட்டு ஒன் ஒரு பேஜ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறதுல பாதி அவன் எழுதவே இல்லை. நிற்கலாமா வேணாமான்னு அப்படியே யோசிச்சுட்டே இருக்க, பார்த்துட்டே இருக்காதிங்க, ஹோம்ஒர்க் பண்ணாதவங்க எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்ல டக்குன்னு டியான் எஞ்சி நின்ட்டான். சாங் அதை பார்த்துட்டு ஏன் நம்பவே முடியலடா, டியான் எஞ்சி வெளியே வரான் பாருன்னு சாங் சொல்ல, அடப்பாவி டியான் நீ ஹோம்ஒர்க் பண்ணலையா, என்னால் நம்பவே முடியலன்னு காவு கேட்க வாயை மூடுங்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கான் டியான். உடனே வாங்க கேட்குறான், நீ ஹோம்ஒர்க் பண்ணாமல் இருக்க மாட்டே, உண்மையாகவே நீ ஹோம்ஒர்க் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்க டியான் ஒரு செகண்ட் அப்படியே வாங்க பா நீங்கள் அவன் எனக்கு கிளாஸ் இருக்குன்னு சொல்லி போக ஆன்ட்டி தானே வாங்க கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இவன் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு தெரிஞ்சு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது வாங்குக்கு, இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி கொடுத்துட்டே இருக்கான். அவன் எல்லாத்தையும் நோட் பண்ண அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பீரியடில் கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காரு டீச்சர். லாஸ்ட்டு என்ன பண்ணீங்க, எல்லோரும் பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு வெளியே நின்றுட்டு இருந்தீங்களான்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்றும் திட்டிகிட்டே இருக்க, முதல்ல நல்லபடியாக படிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம், உங்கள் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் அதுதான், புரியுதான்னு சொல்லி கேட்க கியூ பையன் மட்டும் ஓகே ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் இன்னும் நான் அனௌன்ஸ் பண்ணணும், நம்ம இந்த வருஷம் கிஃப்டட் மாடல் ஸ்டூடெண்ட்டோட அவார்ட் கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது வந்து உங்களோட யூனிவர்சிட்டி, அடுத்த யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் போகும்போது அதை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் உங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு. அதனால் அந்த அவார்ட் வாங்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது. என்ன மாதிரியான ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணுவாங்கன்னா படிப்பில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும். அப்புறம் இந்த கிளாஸ் பிரசிடென்ட் இருப்பாங்களா, கண்டிப்பாக அவங்களும் அதில் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட டெஸ்ட் பேப்பர்ஸ்லாம் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எல்லோரும் பார்த்து நடந்துக்கங்க, சீக்கிரமாக எல்லோரும் அடுத்த கிளாஸ்க்கு போகலாம், புக் எடுங்கன்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்படியே கிளாஸ் எடுக்கும்போது கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். வாங்குக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. Because அங்கே டியான் வந்து இவனை அவாய்ட் பண்ணுற மாதிரி பிஹேவ் பண்ணுறான். இவன்கிட்ட ஏதாவது பேசணுமேனு சொல்லி என் மேலே கோமா இருக்கியான்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். மெசேஜை பார்த்த உடனே எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் டியான் அவனோட வேலையை பார்த்துட்ருக்கான். இவன் தான் மெசேஜ் பண்ணியிருக்கான்னு தெரியும், பட் எந்த ரிப்ளையும் பண்ணலை. என் மேலே கோவமாக இருக்கியா, எப்போ தான் சரி பண்ணுவ, ப்ளீஸ், இது என்னோட தப்பு தான், சாரி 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 அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டே இருக்கான். டென்ஷன் ஆகிடுது டியானுக்கு. இப்படியே மெசேஜ் பண்ணிட்டு இருக்காம ஒழுங்காக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க கவனி, இதுக்கப்புறம் நீ மெசேஜ் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற மாதிரி டியான்னு சொல்லிட்டு டியான் அவனோட வேலையை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். வாங்க மெசேஜ் பண்ணுறான், ஏ லஞ்சுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம், வெயிட் பண்ண சரியா அப்படின்னு சொல்ல அதுக்கு இவன் எந்த ரிப்ளை பண்ணாமல் அவனோட வாக்கை பார்த்துட்ருக்கான். சரி ஓகே, இதுக்கப்புறம் அது நம்மளும் கிளாஸை கவனிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கும் ரொம்ப பிஸியாக அப்படியே கிளாஸை கவனிச்சிருக்க டீச்சர் பாட்டுக்கு கிளாஸ் எடுத்துகிட்ருக்காரு. மறுபடி வாங் சும்மா இல்லாமல் கையை அப்படியே லைட்டாக நீட்டி ஒரு விரலை மட்டும் காட்டி டியான் கிட்ட என்னோட பென்னு தீர்ந்து போயிடுச்சு, உன்னோட பென் கூட ரீஃபில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க டியானுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இவன் என்னடா சும்மா படுத்துறானேங்கிற மாதிரி சரி இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்க அந்த பெண்ணை இவன் யூஸ்லாம் பண்ணல, சும்மா ரீஃபில்காக மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அந்த ரீஃபில் அப்படியே மாற்றிட்டு அவன் பார்த்துட்ருக்கான். எழுதுன மாதிரிலாம் தெரில, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டான். ஆக்சுவலி இவன் டியானை பேசி வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். மறந்துடாத, சாப்பிட போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் போகணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி வாங்க பேசிகிட்டே இருக்க டியான் அதுக்கு எந்த ரியாக்டும் பண்ணாமல் அவனோட வேலையை அவன் பார்த்துட்ருக்கான். முதல்ல கிளாஸை கவனிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க சரி சரி நான் கவனிச்சுக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரீஃபில் பண்ணிவிட்டு சார் இப்படி சிரிச்சுட்டே எழுதிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் லன்ச் டைம் எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்களா, ஸோ நம்ம வாங் டியான் ரெண்டு பேரும் அப்படியே அங்கே நடந்து வந்துட்டுருக்காங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி கிளாஸ் டைம்லலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, பெண்ணு கொடு அது கொடு இது கொடுன்னு கேட்குறதெல்லாம் இதோட நிறுத்திக்கோ, இதுக்கப்புறம் நீ கேட்கக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி டியான் சொல்ல, எதுக்கு என் மேலே கோவமாக இருக்க, அதுக்காக தான் உன்கிட்ட ஏதாவது பேசணும்னு நினச்சேன், சரி அம்மா கிட்டே இன்றைக்கி நான் வர லேட் ஆகும், எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிடு, ஆ அதை சொல்லிட்டா உனக்கு என் மேலே இருக்க கோவம் போயிருமான்னு வாங்க கேட்குறான். அப்படியே டியான் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு இங்கே பாரு இந்த மாதிரிலாம் பண்ணாத, இப்போ நான் மறந்துட்டேன் எல்லாத்தையும், இதுக்கப்புறம் விட்டுருன்னு சொல்ல சரி ஓகே நான் எல்லாத்தையுமே பேசிக்கிறேன், ஆன்ட்டிக்கிட்ட நான் சொல்லிடுறேன் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே கொட்டாவி வந்துடுது. என்னதுங்கிற மாதிரி டியான் பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு நைட்டு ட்ரிங்க் பண்ணனாலலாம் நான் இப்படி தூங்கலை, டெய்லி நைட்டு நான் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு தூங்க ரொம்ப லேட்டாகிடுது தெரியுமா, லாஸ்ட்டு செமஸ்டருக்கு எடுக்கிற புக்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மூணு மணிக்கு தான் தூங்குறேன், எனக்கு தூக்கமே வந்துடுது, ஹோம்ஒர்க் முடிச்சு படித்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல அவன் எதுவுமே கேட்காத மாதிரி நடந்து போகிறான். நீ ஏன் இப்படியே போயிட்டே இருக்க, ம் ஏன் ஒரு மாதிரி இருக்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, அதாவது மார்க் வைஸு பார்த்தா அரேஞ்ச் பண்ண போகிறாங்களாம், நான் யார்கிட்ட உட்கார போகிறேனோ இதுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லி புலம்பிட்டே வாங்க அப்படியே போயிட்டே இருக்க. அதுக்கும் எந்த ரியாக்டும் பண்ணாமல் டியான் வரான். அங்கே கரெக்டாக வந்த நியூ அங்கே அந்த சார் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் நின்றுட்டுருக்காரு. சரி நான் போயிட்டு வரேன் நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு டக்குன்னு டியான் அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் மிஸ்டர் ஜாவ் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, நேற்று என் ச என்னோடய பையனோட அந்த காஃபி ஷாப்க்கு நீ போயிருந்தேன்னு சொன்னாங்க, நேற்று ஓப்பனிங்கில் போனியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ ஆமாம் நீங்கள் ஏன் வரல, நானா எனக்கு இங்கே நிறைய வேலை இருந்தது என்னால் வர முடியல, ஸோ அதனால தான் நான் வரல, ம் சரி எனக்கு வேறு சாப்பாடு எதுவும் கிடைக்குமா? உள்ளே இருக்கு போ, உனக்கு என்ன சாப்பாடு வேணுமோ போய் எடுத்து சாப்பிடுன்னு சொல்ல வேக வேகமாக அப்படியே வாங்க போயிட்டான். அடுத்த நாள் அப்படியே நைட்டு கிளாஸில் எடுத்த ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுத்துருப்பாங்களா, ஸோ அதெல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்காக ஒரு வழியாக எழுதி முடிச்சு கெமிஸ்ட்ரியை முடிச்சிட்டான். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஒரு வழியாக ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் முடிக்க வேண்டிய ஹோம்ஒர்க்கு நிறையா இருக்குன்னு சொல்ல ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. எதுக்கு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது? ஓ அவன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு படுப்பான் போல், அவன்லாம் நிம்மதியாக தூங்குவான், நமக்கு தான் தூக்கமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது வாங்குக்கு. டியானோட ரூம்லேருந்து குட்டி குட்டியாக மறுபடியும் சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது. எதுக்கு இவ்வளோ சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது? அவன் என்ன பண்ணிகிட்டு இருக்கான் என்ன பண்ணிகிட்டு இருப்பான்? சரி மெசேஜ் பண்ணலான்னு சொல்லி வேகமாக மொபைல் எடுக்கிறான். அவனுக்கு மெசேஜ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே சார் அனுப்புகிறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க, மிடில் நைட்டில் ஓடிட்டுருப்பியா இல்லை வாக்கிங் போயிட்டுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நான் ஒரு ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டேன், இன்னும் ஃபிசிக்ஸை முடிக்கல, ஸோ அதை தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு வாங்க மெசேஜ் பண்ணிகிட்ருக்கான். ஓ அப்படியா, நீ தூங்கலையா? ம் நான் இன்னும் தூங்கலை, இன்னும் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு தானே தூங்கணும், எவ்வளோ இருக்குது படிக்க, அத்தனையும் முடிச்சுட்டு தான் தூங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வாங்க அப்படியே ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். ஃபிசிக்ஸ் மட்டும்தான் இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஃபிசிக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதையும் முடிக்கணும், உன்னோட டோர் லாக் பண்ணியிருக்கியா இல்லையான்னு சொல்லி கேட்க, டா டோர் லாக் பண்ணனா அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கான். யோசிச்சிட்டே இருக்க நேரத்தில் டக்குன்னு மெசேஜ் பண்ணிவிட்டு அப்படியே டியான் உள்ளே வந்துடுறான். டியானை பார்த்தோன்னே, ஓ உன்னோட பிஸி ஷெட்யூலில் கூட எனக்காக வந்திருக்க, ஏன் சத்தமாக இருந்தது ரூமில் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு டியான் எந்த பதிலும் சொல்லலை. நீ என்ன பண்ணிகிட்ருக்க? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஒர்க் இருக்குல்ல அதான் பார்த்துட்ருக்கேன், அதாவது புக்கை வச்சு ஏதோ யோசிச்சுட்ருக்கான். சரி தள்ளு அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க, ரெண்டு மணி ஆயிரும் நான் படித்து முடிக்க, என்னால் கிளாஸும் அட்டன் பண்ண முடியல, எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு மாதிரி இருக்குது தெரியுமா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எதுக்காக இப்படி கிளாஸ் எடுக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக எடுத்தால் ஈஸியாக இருக்கும்ல, என்னால் முடியல, சரியாகவே தூங்கவே முடியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, உனக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணட்டான்னு டியான்னு கேட்குறான். அது ஹெல்ப்பா அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்க, முக்கியமான கொஸ்டின்லாம் நான் ஹைலைட் பண்ணி கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே ஓகே வா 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 அப்படின்னு சொல்லி டக்குன்னு பெட்டில் ஏறி உட்காந்துட்டு நீங்கள் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லி அவன் சேரை காட்டுறான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு டியான் அப்படியே உட்காந்துட்டு அதில் எது எது மார்க் பண்ணி கொடுக்குறான். அதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அந்த பாயிண்ட்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே மார்க்கர் வச்சு மார்க் பண்ணுறான். நான் மார்க் பண்ணல உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ புக்கு ஃபுல்லாக என்ன பண்ணால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு ஓகேப்பா, என்னோடய வேலை முடிஞ்சால் சரிங்கிற மாதிரி அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்கான். ஏன்டா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கங்கிற மாதிரி டியான் ஒரு செகண்ட் அப்படியே வாங்க பார்க்க, ஆமாம் நான் அடிக்கடி இப்படி தான் மார்க் பண்ணுவேன், அதுக்கப்புறம் படித்து முடிச்சுட்டு அதை அப்படியே கிழிச்சு போட்டுருவேன், திரும்ப திரும்ப எனக்கு அது ஞாபகமே வராது தெரியுமா, அப்புறம் எனக்கு அதெல்லாம் மைண்டில் அப்படியே ஏறிடும்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். நீ இருக்க பார்த்தியா சரியான லூசுடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே மார்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஓ இதெல்லாம் ரொம்ப முக்கியமா? ம் ஆமாம். அப்புறம் இந்த கொஸ்டின்லாம் ஸ்கிப் பண்ணிரு, இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி இன்டூ மார்க் போட்டுட்ருக்கான். ம் எப்பயுமே நீ இப்படி தான் படிப்பியா, இப்படி பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, டைம் சேவ் ஆகும்ல, உனக்கு டைம் இல்லையா? புரியுது புரியுது, அதனால தான் நீ எல்லாத்தையும் சீக்கிரம் முடிச்சிடுற, பரவாயில்ல, இதுக்கப்புறம் நானும் இதே மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்கான்.
அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஏன் சும்மா எக்ஸாம் வச்சுட்டே இருக்காங்க, சி திரும்ப திரும்ப அந்த கொஸ்டின்ஸை ஃபாலோ பண்ண சொல்லிட்டே இருக்காங்க, இதெல்லாம் கடுப்பாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி டியானை பார்த்து அப்படியே வாங்க பேசிகிட்டே இருக்க, நீ கொஞ்சம் வாயை மூடுங்கிற மாதிரி கையை கட்டி ஒரு செகண்ட் வாங்க அவன் பார்த்துட்டே இருக்க, வாங்க அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் எனக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்கணும், கேளு. அது அது வந்து யாருக்காவது இந்த மாதிரி நீ டீச் பண்ணியிருக்கியா, அது அவங்க உன்னை அடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு இருக்க பார்த்தியா திமிருன்னு சொல்லிட்டு டக்குன்னு டியான் போகிறான். ஏய் நான் சும்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சீக்கிரமாக எப்படியோ ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு நான் தூங்க போகிறேன் ஜாலி அப்படிங்கிற மாதிரி வாங்க அவனை பார்த்துட்டே இருக்கான். கொடு அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்ணிகிட்ருக்கான். சரி வா அப்படின்னு சொல்லி டியான் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்க, டியான் ஹெல்ப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நம்ம வாங்குக்கு, பெண்ணு கொடு நானும் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு வழியாக ரொம்ப பிஸியாக குரூப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் எக்ஸாமு பிஸியாக இருக்க நிறைய பேர் இருக்கனால வேறு வேறு கிளாஸ் ரூமில் இருப்பாங்க போல். ஸோ நம்ம வாங்கு காவெல்லாம் ஒரு கிளாஸ் ரூமு, அப்புறம் நம்ம டியான்லாம் வேறு பக்கம். ஸோ அப்படியே கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி ஏதோ எழுதி எழுதி பார்த்து பார்த்து ஏதோ எழுதிக்கிட்டே இருக்கான் வாங்கு. ரொம்ப பிஸியாக இருக்கான் போல், அதனால தான் அவனை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ல எக்ஸாம் எழுதிட்டு எப்போ எழுதியிருக்கேன்னு காவா அவனும் பேசிட்டு வர, டியான் எங்கே தெரியலையே, டியான் எப்பயுமே ஸ்லோவாக தான் எழுதுவாண்டா அப்படின்னு பேசிட்டு வந்துட்டே இருக்க அங்கே டம்ப் வராரு. டம்பை ரெண்டு பசங்க புள்ளி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, பேசு பேசு பேசுன்னு சொல்லி. ஆக்சுவலி டம்ப்னால பேச முடியாதுல்ல, அவர் ஒரு ஊமை. ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் ஓவராகவே இவனுக்கு பண்ணிட்டு வேணும்னே காலை கீழே விட்டு அவனை கீழே தள்ளிட்டு அடிச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரி எட்டி எட்டி உதச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம வாங்குக்கு டென்ஷன் ஆகிடுச்சு, என்ன தைரியம் வந்து அவரை அடிப்பேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க மாப் எடுத்து ரெண்டு பேரும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கான். ஏண்டா சண்டை போட ஆரம்பிக்கிறியா, வா சண்டை போடலான்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாரும் வாங்க அடிக்க போக அங்கேருந்து டியான் வேற வரான். டியான் வந்துட்டு சும்மா இருப்பாரா சார், ஹீரோ, அதுவும் இல்லாமல் வாங்க அடிச்சா அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? அங்கே வந்து அவன் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்க டியான் கொஞ்சம் ஓவராகவே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால அந்த பையனால் வலி தாங்க முடியல. சரி சரி சாரி சாரி, இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன், மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்க அப்படியே பார்த்து முறைச்சிட்டே இருக்க டம்ப் அங்கிள் தான் அப்படியே கீழே விழுந்துட்டாரு. ஸோ அவனை பார்த்து அவரை பார்த்துக்கிறதுக்காக காவும் வாங்கும் பக்கத்தில் இருக்க, இங்கே பாரு இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்க அவ்வளோதான், முதல்ல சாரி சொல்கிற வழியை பாரு, என்கிட்ட சாரி சொல்லாத, டம்ப் அங்கிள் கிட்ட சாரி சொல்லு அப்படின்னு சொல்ல அங்கிளை பார்த்துட்டு சாரின்னு சொல்லிட்டு கோ டு ஹெல் அப்படின்னு சொல்லி ஒரு கற்று கத்துறான். அவரெல்லாம் ஹெல்லுக்கு போக மாட்டார், நீ தான் போகணும் அப்படின்னு சொல்லி அப்படியே கத்திக்கிட்டே இருக்க போதும் போதும் பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு அங்கிள் இதை விட்டுருங்கன்னு சொல்ல, வாங்க முதல்ல ஹெல்த் சென்டர் போகலாம் அப்படின்னு சொல்லி காவு கூப்பிட்றான். ம் வேணாம் வேணான்னு சொல்லி கையிலேயே காட்டுறாரு. என்னோடய ரூம்லேயே எல்லாமே இருக்குது, நான் அங்கேயே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறாரு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி வாங்க முழிச்சிட்டே இருக்க, ஒன்றும் இல்லை அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. அங்கே இருக்க மருந்தெல்லாம் எக்ஸ்பைரி ஆயிருந்தா என்ன பண்ண முடியும்னு வாங்க கேட்க அங்கிள் டக்கு டக்குன்னு அங்கே வாங்கோட கையிலேயே நாலு அடி அடிக்க பேசாமல் வரியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக அங்கிளை கஷ்டப்பட்டு அவங்க இருக்கிற அந்த அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இதோட ஃபஸ்ட் பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். இந்த எபிசோட் ரொம்ப லென்த்தி, ஸோ அதனால் ரெண்டு பார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட்டை மறக்காமல் பார்த்துருங்க. நன்றி.